வி.ஜி.எம் மருத்துவமனை கோவை லிவர் இன் போகஸ் மாநாடு கடந்த 3 நாட்களாக கோவையிலே நடந்து கொண்டிருக்கின்றது. முதல் 2 நாட்களில் இந்தியா முழுவதும் உள்ள கல்லீரல் நிபுணர்களும் இரைப்பை குடல் மருத்துவர்களும் கலந்து கொண்ட நிகழ்வு முதல் 2 நாட்களிலும், மூன்றாவது நாளில் குடும்ப பிசிஷியன்ஸ், ஃபேமிலி பிசிஷியன்ஸ், பொது மருத்துவர்கள், MD general medicine, post graduate இவங்கெல்லாம் கலந்துட்டு இருக்கிற நிகழ்வு மூன்றாவது நாளாக நடந்து கொண்டிருக்கின்றது. இதுல வந்து மூன்று விஷயங்கள் நடத்தப்பட்டிருக்கின்றது. ஒன்று, லிவர் இன் போகஸ் என்ற வெப்சைட் டாக்டர் மித்ரா பிரசாத் அவர்களால் உருவாக்கப்பட்டது. கோவையிலேயே லிவருக்குன்னு படிச்சு வந்த முதல் டாக்டர் டாக்டர் மித்ரா பிரசாத் அவர்கள், அதாவது டிஎம் ஹெப்படாலஜி என்ற கோர்ஸ் படிச்சு வந்திருக்காங்க. அடுத்தது வந்து இந்த போஸ்ட் கிராஜுவேட்ஸுக்கும் பிராக்டிஷனர்ஸ்க்கும் யூஸ் ஆகிற மாதிரி Therapeutic Gastroenterology and Hepatology book வந்து டாக்டர் வம்சி மூர்த்தி அவர்களால லான்ச் பண்ணப்பட்டிருக்கு. இன்னைக்கு ரிலீஸ் பண்ண இந்த லிவர் இன் போக்கஸ் புத்தகத்தை வெளியிட்ட எங்கள் தலைவர் இருக்கின்றார்கள் இங்கே. Indian National Association for the Study of Liver தேசிய தலைவர் டாக்டர் சிவபிரசாத் சிங் ஃப்ரம் கட்டக் இன்று நம்மிடையே இருக்கின்றார்கள். அவர்கள் தான் இந்த லிவர் இன் போக்கஸ் புக்கை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது வந்து முழுமையாக மதுரா பிரசாத் சுமன் அவர்கள் அதை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாநாட்டின் வாயிலாக 2024ஆம் ஆண்டு உலகெங்கிலும் கல்லீரல் துறையிலே ஏற்பட்டிருக்கின்ற அனைத்து புதுமைகளையும் நமது மருத்துவர்களுக்கும் நமது மாணவர்களுக்கும் கொண்டு சேர்க்கக்கூடிய இந்த பணியை வி.ஜி.எம் அறக்கட்டளை வாயிலாக வி.ஜி.எம் மருத்துவமனை குழு இணைந்து ஏற்பாடு செய்திருக்கின்றது.
In the north, you have more of alcoholic liver disease. But Compared to what we had earlier, now alcoholic liver disease has become the number one disease in the entire country, in the whole of India.
Punjab.
But it is more in the north, but still it is the number one disease in the rest of the country also.
இன்னைக்கு உடல் பருமனும் அதே மாதிரி கிராமங்கள்ல வந்து 11% கிராம மக்களுக்கே உடல் பருமன் இருக்கு. நகரங்களுக்கு வரும்போது 30 சதவீதத்தினருக்கு உடல் பருமன் இருக்கு. ஸோ இதுவுமே ஒரு ஆபத்தான நிலைமை. இன்று மது அருந்துதலும் இந்தியா முழுவதும், அதுதான் எங்க தலைவர் சொன்னது மாதிரி, இந்தியா பூரா எல்லா மாநிலங்கள்லயும் இன்னைக்கு வந்து ஆல்கஹால் கன்சம்ஷன் அதிகமாயிட்டே போகுது. அதுவும் இந்த உடல் பருமன், அந்த உடல் பருமனோட இணைந்த கல்லீரல் கொழுப்பு நோய்கள், இது வந்து, சாரி, டயபெட்டிஸ், டிஸ்லிபிடீமியா, கல்லீரல் ரத்தத்துல கொழுப்பு, சர்க்கரை, இந்த மாதிரி நோய்கள்லாம், இதய ப்ராப்ளம்ஸ் எல்லாமே இன்க்ரீஸ் ஆகுது இந்த உடல் பருமன்.
எந்த ஏஜ் பாதிப்பு
Mostly they are அந்த 30s and 40s, 50s, இந்த third decade, fourth decade, fifth டிகேட்னு சொல்லுவோம். அந்த ஏஜஸ்ல தான் அது அதிகமா இருக்கு இந்த நோய்.
சார், இதோட சிம்டம்ஸ் எப்படி சார்? இதை எப்படி அறிகுறி, இந்த நோய் வருதுன்றதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் சார்?
You mean அந்த கல்லீரல் கொழுப்பு நோய் சொல்றீங்களா? இப்ப கல்லீரல் நோய் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தருக்கு வந்து எனக்கு லிவர் எப்படி இருக்கு டாக்டர் அப்படின்னு கேட்டாங்கன்னா ரொம்ப சிம்பிள். நம்ம நைட்ல வந்து நல்லா தூக்கம் வருதா, நைட்ல எழுந்து ரெண்டு மூணு வாட்டி யூரின் போக வேண்டி இருக்கா, சுகர்னால இருக்கலாம், இல்ல யூரின் இன்ஃபெக்ஷனால, ப்ராஸ்டேட்னால இருக்கலாம், அதை பத்தி இல்ல. அதெல்லாம் இல்லாம நான் நல்லா இருக்கேன், ஆனா நைட்ல ரெண்டு மூணு வாட்டி யூரின் போக வேண்டி வருது, வெளியூர் பயணம் பண்ணும்போது கால் வீக்கம் வருது, நாலாவதா நாம வந்து மாலையில அலுவலகத்திலிருந்து வந்தப்புறம் வீட்டுக்கு வந்தப்புறம் அடிச்சு போட்ட மாதிரி இருக்கு, ரொம்ப டயர்டா இருக்கு டாக்டர் அப்படின்னு யாராவது சொல்றாங்களா, கண்டிப்பா கல்லீரல் டாக்டர்கிட்ட போய் பாத்துக்கணும். ஏதாவது மிஸ்டேக் இருக்கா, ஃபேமிலி டாக்டர் பார்த்தாலும் போதும். அதே மாதிரி நம்ம உயரத்திற்கேற்ற எடை இருக்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தருக்கு வந்து 170 சென்டிமீட்டர் உயரம்னா அந்த ஒன்னை எடுத்தோம்னா அந்த 70 கிலோக்கு கீழே இருக்கணும் அவங்க வெயிட். அதே மாதிரி வயிறு சுற்றளவு வந்து 90 சென்டிமீட்டர் கீழே இருக்கணும் ஆண்களுக்கு, ஸோ பெண்களுக்கு. ஸோ அந்த மாதிரி மெஷர்மெண்ட்ஸ் இருக்கு. இதெல்லாம் ஓரளவு ஃபாலோ பண்ணாலே போதும். நம்ம வந்து உடற்பயிற்சி, உணவு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு வாரத்துல 5 நாட்கள் 40 நிமிஷம் உடற்பயிற்சி எல்லாருமே பண்ணணும், எல்லாரும் பண்ணணும். Nobody is excused. அடுத்தது daily 5 days a week, 40 minutes a day. ஒரு நாளுக்கு 40 நிமிடங்கள், வாரத்துக்கு 5 நாட்களாவது உடற்பயிற்சி கண்டிப்பாக தேவை. ஒன்று. ரெண்டாவது, நம்ம முன்னோர்கள் உட்கொண்ட மாதிரி எளிமையான உணவு உட்கொண்டால் நமக்கு வந்து நோயே வராது. இன்னைக்கு வந்து நாம வந்து இந்த சிறுதானியங்கள், காய்கறிகள், பால், இந்த மாதிரி உணவெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு பீட்சா, பர்கர், ஃபாஸ்ட் ஃபுட்ஸ் தேவையில்லாம இன்னைக்கு வந்து எங்கேயாவது என்டர்டெயின்மெண்ட்னா நம்ம பார்க்குக்கு போலாமா பீச்சுக்கு போலாமான்னு கேட்காம எந்த ஹோட்டலுக்கு போலாம், என்ன சாப்பிடலாங்கிறதா இப்ப என்டர்டெயின்மெண்டா இருக்கு. இதை வந்து பொதுமக்கள் அந்த விழிப்புணர்வு வந்து மாறலன்னா இன்னைக்கு வந்து உலகத்திலேயே வந்து இந்தியா தான் டயபெட்டிக் கேபிட்டல், சர்க்கரை நோய்க்கு நாங்க கேபிட்டல்ங்கிறோம். அது போல உடற்பருமன்லையும் 30% இந்தியர்கள் அந்த அர்பன் ஏரியா சிட்டிஸ்ல எல்லாம் இப்ப 30 பேருக்கு அந்த கல்லீரல் கொழுப்பு நோய் இருக்கு, மெட்டபாலிக் சிண்ட்ரோம் இருக்கு. இது வந்து ஆபத்தான நிலைமை. அவர்கள் ஆயுட்காலமே குறைஞ்சிரும். ரெண்டாவது, தலைவர் அவர்கள் சொன்னது போல நிறைய பேரு ஹார்ட் அட்டாக்னால சாவாங்களே தவிர லிவர்னால சாகிறது இல்லை. அதுக்கு முன்னாலே ஹார்ட் அட்டாக் வந்துடும். அதனால நம்ம உடலை வந்து நம்ம பராமரிக்கலைன்னா நாம தான் உண்மையிலேயே முட்டாளாக நம்மை கருத வேண்டும்.